அன்பு, பக்தி, அர்ப்பணிப்பு, இதுவே கந்தசஷ்டியின் மூல அர்த்தம். 6 நாட்கள், 6 உணர்வுகள். ஒவ்வொரு நாளும் பக்தன் தன் மனத்திலுள்ள இருள் அகற்றி இறைவனுக்கு அருகாகச் செல்வான். கந்தசஷ்டி விரதம் என்பது வெறும் உண்ணாமை அல்ல, அது ஒரு ஆன்மீகப் பயணம். தேவர்களும் நரகாசுரனின் அட்டகாசத்தால் வாடும்போது பரமசிவன் தம் திவ்ய சக்தியால் ஒரு ஒளிக்கதிராய் உருவாக்கினார். அதுவே ஸ்ரீ முருகன். வெள்ளியமலை, பாழமலை, புனிதம் நிறைந்த திருச்செந்தூர் எல்லாம் இவ்விரதத்தின் சாட்சிகள். சஷ்டி நாளில் முருகன் சூரபத்மனை ஜெயித்தார். அது வெறும் அசுரனை வெல்லுதல் அல்ல, மனிதனின் அகந்தையையும் ஆசையையும் வெல்லும் தருணம். ஒவ்வொரு ஜபமும், ஒவ்வொரு ஓம் சரவணபா என்ற மந்திரமும் அந்த சக்தியை மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிறது. இந்த கந்தசஷ்டியில் நம்முள் இருக்கும் இருளை அகற்றி பக்தி என்ற ஒளியால் மனதை நிரப்புவோம். வேலாயுதம் எடுக்கும் அந்த ஒரு கணம் நம்மை எல்லாம் மீண்டும் புதிய உயிருடன் எழச் செய்கிறது. ஓம் முருகா, உன்னோடு இணைந்த ஆனந்தம் நம் வாழ்வை தெய்வீகமாக்கட்டும்.